Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூரண Kozhukattai தாங்க. பாருங்கள், நான் செஞ்சுருக்கேன் பூரண Kozhukattai. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஸ்மூத்தாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா அழகாக வந்திருக்கு. இது 24 ஹவர் வரலும் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகவே இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அழகாக வந்திருக்கு, நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நான் போய் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி பார்த்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க, தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வாங்க, இப்போ நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு நான் பண்ண போகிறது பூரண Kozhukattai தாங்க. சரிங்களா? ஒரு கிண்ணம் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேங்க. குண்டு வெல்லம் எடுத்து துருவி வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன் நான். இது தூசு தும்பு இல்லாது. உங்கள்கிட்ட தூசு தும்பு இருந்ததா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் நல்லா காசி இதை வடிகட்டி அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சிடலாம். முதல் தேங்காய் போட்டுக்கலாங்க. நம்ம முதல்ல பூரன் ரெடி பண்ணிடலாம். இப்போ வெல்லம் இதுலேயே சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நான் துருவலைங்க. ஒரு அரை முடி, பெரிய அரை தேங்காயில் ஒரு அரை முடி எடுத்து அந்த மேலே இருக்கிற ப்ரௌன் பார்ட்லாம் எடுத்துகிட்டு அதை நான் மிக்சியில் ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துட்டேங்க. பாருங்கள், நல்லா வந்து நம்ம துருவின்னு இருக்கிறத விட டைம் வேஸ்ட். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாகிடுங்க உங்களுக்கு, குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இப்போ இது நல்லா சுருண்டு வரட்டங்க, பார்க்கலாம், மெல்ட் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம பாருங்கள் சுருண்டு வந்துடுத்து. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க இதில். இது இன்னும் இப்போ நம்ம ஆற வச்சோன்னா கெட்டிப்பட்டுருங்க, சரியாக இருக்கும். நான் இரும்பு கடாயில் தான் பண்ணுறேன், பாருங்கள் ஒட்டாமல் வருது. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு ஓரம் வச்சிடலாங்க.
இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கிண்ணம் மாவுக்கு ஒரு கிண்ணம் தண்ணி. இது ஒரே சைஸ் கிண்ணங்க, அதே அளவு தான். இப்போ நான் விட்டுக்கிறேன். ஸ்டவ் ஸ்லோ பண்ணியிருந்தேன், ஹை பண்ணிடுறேன் ஃப்ளேமை. அப்புறம் 2 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் சிறுபருப்பு எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேங்க. அதுவும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கொதி வந்ததும் நம்ம மாவை கலந்துக்கலாங்க. அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்க்குற போது அந்த மாவில் ஒரு எல்லோ கலர் முத்து முத்தாக அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பருப்பும் வாயில் வரும். அப்புறம் இது இந்த தண்ணியிலேயே நம்ம ஒரு இது கொதித்து வந்த அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வெல்லமும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மாவும் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இல்லைன்னா வெறுமனையாக சப்புன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாத ஒரு டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இது கொதி வரட்டாங்க, பார்க்கலாம். பாருங்கள், இப்படி முத்து முத்தாக இருக்கும் போது இது அழியக்கூடாது. அவ்வளோதாங்க. ஒரு 2 கொதி கொச்சதும் நான் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு கொதிலேயே அது இது வேணும். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் வெல்லம் போடுறேங்க. இதில் ஒரு 2 பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா அந்த இனிப்பை நல்லா எடுத்து கொடுக்குங்க, அதுக்காக தான் ஒரு 2 பிஞ்சு. இதெல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டுங்க. மாவு போட்டுடலாம். இப்போ மாவு சேர்த்துடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதுலேயே நம்ம ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக 24 ஹவர்ஸ் ஆனால் கூட நம்ம Kozhukattai நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. அதுக்காக தான். அவ்வளோதான். இதை ஆறி வரட்டுங்க. ஆறி வந்ததும் நம்ம பூரண உள்ளே டஃப் பண்ணி கொழக்கட்டையை வேக வச்சிடலாங்க ஆவியில். இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேன். பூரணம் ஆறிடுத்துங்க. இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். குட்டி குட்டியாக பால்ஸ் ரெடி பண்ணிடுறேன் நான் இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு கிண்ணம் வெல்லம் ஒரு கிண்ணம் தேங்காய்க்கு 13 வெல்லம் 13 உருண்டை வந்திருக்குங்க. சரிங்களா? இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இந்த மாவை பிசைஞ்சிக்கலாங்க. இதுவும் நல்லா ஆறி வந்துடுது. ரொம்பவும் ஆறலைங்க, சூடு கொஞ்சம் பொறுக்கிற அளவுக்கு இருக்குங்க. அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இதை நல்லா பிசைஞ்சிக்குவோம். பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிருவோம்.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வருது. ஒரு கிண்ணம் மாவுக்கு ஒரு கிண்ணம் தண்ணி சரியாக இருந்ததுங்க. வேணும்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. நம்ம பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா? பருப்பு கூட ஒரு 10-20 நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு கொதி வந்ததுமே அது நல்லா வெந்த மாதிரி வந்துடுங்க, சரியாக இருக்கும். ஏன்னா இப்போ திரும்பி நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம் இல்லைங்க. நம்ம ஜாஸ்தி பருப்பை வந்து சிறு பருப்பை மலர வேக வைக்க தேவையில்ல. இப்போது உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், சரியாக வருது. இந்த மாதிரி இன்னொரு உருண்டை பிடிச்சி காட்டிட்டு அப்புறம் நான் மொத்தமாக பிடிச்சி வச்சுட்டு பார்க்கலாங்க. இன்னொரு உருண்டை பார்த்துக்கோங்க, அழகாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெடிப்புகள்லாம் இல்லாமல் நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மிச்சம் இருக்கிற உருண்டைங்களாம் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ Kozhukattai வேக வைக்கிறதுக்கு சுடுதண்ணி வச்சிட்டாங்க, அதுவும் கொதிக்க போகுது. இப்போ நம்ம இந்த பிளேட்டை பாருங்கள், உருண்டை பிடிச்சிட்டேன். 13 உருண்டை வந்திருக்கு இல்லைங்களா? இதை நான் உள்ளே வச்சிடுறேன். இப்போ வச்சிடுறாங்க இதை. இது வந்து இப்போது நம்மளுக்கு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்தால் போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி மாவு நல்லா சுடுதண்ணில் வெந்துடுது, சரிங்களா? அதனால் இதை இப்போ வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டுடுறேன். ஒரு 10 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க.
பாருங்கள், ஆயிடுத்துங்க 10 நிமிஷம். பாருங்கள், இந்த மாதிரி அது மேலே வந்து இப்படி வேர்க்கிற மாதிரி ஆகும். அப்படியே பாருங்கள், ஷைனிங்காக தெரியும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. வெந்தெடுத்து இப்போ நான் இதை எடுத்து பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் ஆறட்டுங்க. நம்ம ரெடி பண்ண பூரண Kozhukattai ரெடி ஆகிடுத்துங்க. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக சூப்பராக வந்திருக்கு. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்லேயும் கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாங்க. ஏன்னா இது ஒரு 24 ஹவர்ஸ் வரலும் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகவே இருக்கும். பயப்பட தேவையில்ல ஹார்ட் ஆகிடும்னு. அதனால் இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.